எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். நாங்கள் வந்து சொன்ன மாதிரி இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரொம்ப நாளாக டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தேன், என்ன உங்கள் சிஸ்டர் வீட்டுக்கு போக மாட்டீங்களா, உங்கள் ரியா கூட vlog போடுங்க, சிஸ்டர் கூட vlog போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் யார் கூட இருக்காரு என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ரியா குட்டி தான் ரொம்ப விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப முடியல அவங்க. ரியா சே ஹாய், ஹாய் சொல்லுங்க, ஹாய். ஸோ பயங்கர விளையாட்டு போயிட்டுருக்கு. இன்னைக்கு வந்து இங்கே தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே கொஞ்சம் வெளியில் போகலாம் அப்படின்னு இருக்கோம். தெரியல இவ விழி விடுவாளான்னு தெரில, பயங்கர விளையாட்டு ஓடிட்டு இருக்கு.
எங்க போறோம் இப்ப நாங்க? எங்க போறோம்?
ஜிங்கிள் பெல் பாட்டு பாடுங்க. நீ பா நீங்க பாடுங்க. Jingle bell jingle bell
Jingle bell, jingle bell, jingle all the way.
all the fun in
அச்சா, இப்ப தெரியாது,
jingle bell jingle bell jingle all the way all the fun.
இப்ப தெரியாது.
அப்புறம் எனக்கு தெரியாது ரியா, பாடு ரியா, பாடுங்க ரியா. அடி அடி அப்படிதான் போடுங்க போடுங்க, அடிங்க அடிங்க அடிங்க. டப்பால் டிப்பில் டப்பால் டிப்பில் டப்பால் டிப்பில். ஆ இல்லை இப்போ ஓகே.
போறியா உண்டு இப்ப வாரத்துக்கு பிளான்
டப்பால் டிப்பில் டப்பால் டிப்பில் போடுமா, அடிமா அடிமா பெரியப்பா அடி. அதேதான் அதேதான் அதேதான். இன்னொரு அடி ரியா எனக்காக, இன்னொரு வாட்டி அடி. Very good. காதை பிக்கணும் காதை பிக்கணும், தலைமுடி இழுக்கணும்.
இல்ல என்னம்மா இல்ல.
அங்க யாரோ பேசிட்டு இருக்காங்களா? இல்ல இல்ல. ஐயோ என்ன ஹாப்பிப்பா, எவ்வளோ நாள் கழிச்சு பாக்குறோங்கப்பா. அதான் போ.
இப்ப எங்க போறோம் இப்ப?
ஐயோ ஏண்டி போன வாரம் தானடி பார்த்தேன். ஐயோ இன்னைக்கு எந்த இப்போ இப்போ எங்களை விடுவாளா தெரியல. நாங்கள் சரி இங்கே வந்துட்டு அப்படியே போகலான்னு நினச்சோம். இங்கே பாருங்க. ம் அடிங்க, தப்பால் திப்பில் தப்பால் திப்பில் போடுங்க. சரி போடுங்க ரியா, போடுடா, அடிடா எனக்காக.
No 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 no.
No say no.
எப்படி? No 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 no.
இப்போ வந்து biryani special, sorry Christmas special பண்ணுறதால என்னோட கணவருக்கு வேலையை aunty கொடுத்தாங்களா?
Aunty
சரி சரி. நீ நீங்கள் என்ன பண்ணுறீங்க ரியா? ரியா என்ன பண்ணுறீங்க?
உன்னை உரிக்க சொன்னாங்க.
என்ன உரிக்க சொன்னானே, ஹஸ்பண்ட் உரிக்க சொன்னானே, எல்லாம் ஒன்று தான்.
இல்ல இல்ல, அவங்க உரிக்க சொல்லல, உன்னை உரிக்க சொன்னாங்க. பாப்பா சூப்புக்காக இளமா நான் உரிச்சிட்டு இருக்கேன்.
ஓ பாப்பாக்காக, அதாவது பெரியப்பா பாப்பாவுக்காக பெரியப்பா உரிச்சிட்டு இருக்காராம்.
ஆ
ஆ இங்கே பாருங்க இவளை.
நீங்க என்ன கூட்டுறீங்களா?
ஆமா, நாங்க வீட்டை வந்து சுத்தம் பண்றோம்.
இல்ல இவன் கூட்டுறா.
அடியப்பார் அடியப்பார்.
அவங்க வந்து வித்த காட்டுறாங்க கூட்டத்துல.
ரியா போய் உங்க அம்மா ஒரு அடி அடிச்சிட்டு வா.
இவங்கெல்லாம் கேப்டன் கட்டணும்.
ரியா உங்க அம்மா ஒரு அடி அடிச்சிட்டு வா.
ரியா ரியா பெரியம்மா ஒரு ஆச்சு போடுமா, ஓடுமா. பெரியப்பாவையும் போடு ஒரு ஆச்சு, ஒரு ஆச்சு.
பெரியப்பா பெரியப்பா
பெரியப்பா ஒரு ஆச்சு போடு. அடிமா, நல்லா அடி.
அடியப்பா.
இங்க பாரு, பெரியம்மா பெரியம்மாவை போடு, பெரியப்பா பாவம்.
உடைஞ்சிருந்தா
என்ன அடிக்க மாட்டா, அவளுக்கு தெரியும்.
போ போடு. இங்க ரியா பெரியம்மா வாட்ச் போடு.
உடைஞ்சிருந்தா
என் புள்ளடி அது.
யாரா பெரியம்மா?
ஆ, போடுமா.
அடிக்க மாட்டா.
ஏய், அடிக்க வந்தாவ எஸ்கேப் ஆயிட்ட நீ.
அடிங்க அடிங்க.
It's ஓகேமா.
sorry சாரி
ஆ, நீங்க எலும்புங்க, கண்ணில் பற்றும் பிறகு எரியும்.
சாரி. அடி அங்க அடி.
நீ சொல்றது யாரு அது?
இன்னைக்கு வெளியில போகலான்னு சொல்லி வந்திருக்கோம்.
பண்ண அது ஒரு மூடு இருந்தா
எங்கே எப்போ கிளம்ப போகிறோன்னு தெரில. பட் இங்கே வந்து என்ன செய்கிறாங்க? மட்டன் பிரியாணியா? மட்டன் பிரியாணி செய்கிறாங்களாம்.
நீ தான் செய்ய போறியாமே?
நான் செய்ய போகிறேண்ணா?
ஆமா, அப்படிதான் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கோம்.
சாரி, எனக்கு பிரியாணிலாம் செய்ய தெரியாது.
தா வச்சிரு, ஒரு நாளாச்சும் செய்யி.
எனக்கு செய்ய தெரிஞ்சால் தெரியும்னு சொல்லுவேன், தெரியாது தெரியாதானே சொல்ல முடியும்.
ஏய், உனக்கு செய்ய தெரியும்.
ஆ, sing sing sing
பாட்டு jingle bell
sing jingle bell jingle bell jingle.
அமுக்குங்க.
No. Shall we go? ஆ,
இந்த தனியா
சரி போயிட்டு வா.
எப்போ பார்த்தாலும் இந்த குண்டால பிரியாணி செய்கிறது தான் மக்களுக்கு வேலை.
ஏய், இந்த குண்டாவே நாங்க புதுசா வாங்கியிருக்கோம்.
ஓ அப்படியா? இவங்களுக்கு கறி கழுவுற வேலை
எஸ், ஹாய் மக்களே, உங்களுக்கு இன்னைக்கு பிரியாணி எப்படி செய்யறது அப்படின்றத காட்ட போறேன்.
அப்படின்றத அவளோட சேனலில் வரும், பார்த்துக்கோங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் காட்டுறேன், எல்லா சேனல்லையும் காட்டுறேன்.
தேவையில்ல, எங்களுக்கு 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 தெரியும், நீங்கள் பண்ணுங்க.
உங்களுக்கு தெரியும். அப்ப வாடி, வா, இங்க வா, இங்க வா அண்ணே.
மட்டன் பிரியாணி தெரியாது. வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சர்ப்ரைஸான விஷயம் வந்து வெயிட் பண்ணுது. எங்கள் vlog-ஐ நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அது வந்து நாங்கள் போயிட்டு நாங்கள் போயிட்டு அது உங்களுக்கு வந்து ரிவீல் பண்ணுறோம்.
கட்டாயமாக பார்த்துட்டே இருங்க.
ஸோ எல்லாருமே கிறிஸ்மஸை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நாங்களும் ரியா பாப்பாவோட என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே மக்களே, பாய் பாய் சொல்லுங்கள்.
ரியா பாப்பா பாய்.